கழிப்பறை. இது கழிப்பறை பற்றிய வீடியோ. இது போல கழிப்பறை வெள்ளை நிறத்தில் வைத்திருப்பது நல்லது. சுத்தமாக அது இருக்க வேண்டும். ஃப்ளஷிங் டேங்க் மேலே இருக்கிறது. அருகாமையில் பிரஷும் இருக்கிறது. இதை நீங்களே சுத்தம் செய்து கொள்ளலாம். தரை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். இது போன்ற தண்ணீர் பீச்சி அடிக்கக்கூடியதை பயன்படுத்தி சுத்தம் செய்யலாம். இது போல அருகாமையிலே டேப்பும் வைத்திருக்க வேண்டும். தரை சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி உங்கள் கழிப்பறையை சுத்தமாக நீங்கள் வைத்துக்கொண்டால் நோய்களை தவிர்க்கலாம். நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளலாம். ஃப்ளஷிங், இந்த ஃப்ளஷிங் டேங்க் இரண்டு வைத்திருக்கிறார்கள் சிலர். அதில் நீங்கள் கையை பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய இடது கையை பயன்படுத்த வேண்டாம். அதில் ஒரு பட்டன் இருக்கிறது. அதை அமுக்கிவிட்டால் போதும், தண்ணீரே உங்கள் ஆனஸை சுத்தப்படுத்திவிடும். இது போன்ற நான் குவைத்து நாட்டில் பார்த்துள்ளேன். அமெரிக்காவிலும் இருக்கிறது. எனவே இதை தெரிந்து கொள்வது நல்லது. புதியதாக வீடு யாராவது கட்டினால் அவர்கள் இந்த யோசனையை வைத்துக்கொண்டு செய்வது நல்லது என்று நான் கருதுகிறேன். இதை ரெக்கமெண்டும் செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.